திருவண்ணாமலை தமிழர்களுக்கு மனதிற்கு நெருக்கமான இடங்களில் முக்கியமான ஒன்று இந்த திருவண்ணாமலை. சிவபக்தர்கள் கோடிக்கணக்கான பேர் ரொம்ப முக்கியமாக கருதக்கூடிய ஒரு சிவஸ்தலம் இந்த திருவண்ணாமலை. எங்கே பார்த்தாலும் பக்திமயம் நிறைந்த ஒரு நகரமாக திருவண்ணாமலை அப்படிங்கிறது இருக்குது. இது ஒரு நகரமாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அது ஒரு டிஸ்ட்ரிக்டாகவே இருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்த திருவண்ணாமலையில் எங்கே பார்த்தாலும் தெலுங்கு மயம் அப்படிங்கிறது இருக்குது. தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மறைந்து போய் தெலுங்கு அதிகமாக பேசக்கூடிய ஒரு நிலைமை அங்கே வந்துருமோ அப்படின்னு பயப்படுற அளவுக்கு சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சுன்னு நிறைய செய்திகளை பார்க்க முடியுது. ஏன் திடீர்னு தெலுங்கு மக்கள் அதிகமாக திருவண்ணாமலைக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க? அதே மாதிரி அவங்க மூலமாக திருவண்ணாமலை மொத்தமாக தெலுங்கு மயமாக மாறுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி அலசுவோம், அதோட வரலாறோடு சேர்ந்து. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு திருவண்ணாமலையின் வரலாற்றை தேடி ஒரு பயணம் வாங்க. தமிழகத்தில் மிக முக்கியமான புனித நகரங்களில் ஒன்று திருவண்ணாமலை. திருவண்ணாமலை மாவட்டம் அப்படிங்கிறது விவசாயத்தை அதிகம் நம்பி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். கிட்டத்தட்ட அதில் இருக்கக்கூடிய 80% மக்கள் விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த தொழிலையும் தான் நம்பியிருக்காங்க. திருவண்ணாமலையை சுற்றி காஞ்சிபுரம், விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்புறம் வேலூர் டிஸ்ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. இந்த திருவண்ணாமலை மாவட்டம் அப்படிங்கிறது 3 ரெவன்யூ டிவிஷன்ஸாக பிரிக்கப்பட்டு 12 தாலுக்காக்களாக பிரிக்கப்பட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செய்யப்படுது. இப்படி திருவண்ணாமலையை பகுத்து பிரித்து வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாலும் திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே அங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையார் தான் ஞாபகத்துக்கு வருவார். அந்தளவுக்கு திருவண்ணாமலை அப்படின்னாலே நாம் கோயிலோட தான் அசோசியேட் ஆகும். திருவண்ணாமலைக்கு போகிறேங்க அப்படின்னு சொன்னால் டக்குன்னு கோயிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு தான் கேட்கவே தோணும். ஊர் பேரையும் கோயில் பேரையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு திருவண்ணாமலை கோயில் தான் எல்லார் மனசுலையுமே நிறைஞ்சிருக்கு. இந்த திருவண்ணாமலை கோயில் அப்படிங்கிறது பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இந்த கோயிலுக்கு நேரடியாக வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவனை தரிசித்து பாடல் பாடி போற்றிய தலம் அப்படிங்கிறது தான் பொருள். அதாவது இவங்களுடைய காலம் அப்படிங்கிறது கிபி 7ஆம் நூற்றாண்டு காலவாக்கில் தொடங்குது அப்படின்னு நம்பப்படுது. 7ஆம் நூற்றாண்டு காலத்தில் இருந்தே தமிழர்கள் இங்கே இருக்கக்கூடிய சிவனை வந்து வணங்கி வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் வந்து இதிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்படி பல நூற்றாண்டுகளாக தமிழர்கள் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய சிவனை வந்து வழிபட்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தமிழர்களுடைய வாழ்வியலில் சடங்குகளில் திருவண்ணாமலைக்கு மிக முக்கியமான ஒரு அங்கம்ங்கிறது இருக்குது. கார்த்திகை தீபம் அன்னைக்கு திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய ஜோதியை பார்த்துடணும்னு கிளம்பி போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. மலைவாழ பாதையில் எப்படியாவது வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சுற்றிடணும்னு போகிறவங்க இன்றைக்கும் இருக்காங்க. இதில் வயது வித்தியாசம் இல்லாமல் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாருமே ஒன்றா இணைஞ்சு வழிபடக்கூடிய ஒரு இடமா இந்த திருவண்ணாமலை அப்படிங்கிறது இருக்குது. வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருவண்ணாமலைக்கு தொடர்ந்து நன்கொடைகளையும் கொடைகளையும் வந்து தமிழர்கள் வாரி வழங்கி வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் திருவண்ணாமலையுடைய ராஜகோபுரம்ங்கிறது சிதிலம் அடைஞ்ச போது அந்த கோபுரத்தை கட்டி எழுப்புவதற்கான பெரிய அளவுக்கான நன்கொடையை வழங்கினவர் இளையராஜா. இசைஞானி இளையராஜா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நயன்தாரா போன்ற பல செலிபிரிட்டிஸ் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போகிறத வழக்கமாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு தெய்வமாக இந்த திருவண்ணாமலையுடைய அண்ணாமலையார் இருக்கார்.
எனக்கும் கூட அப்படி தான். நானும் அடிக்கடி வந்து திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய வழக்கத்தில் இருக்கிறவன். ஆனால் இப்போது திருவண்ணாமலை கோயிலுக்கு போனாலே அங்கே வந்து பீஸ்ஃபுல்னஸ் வராமல் ப்ரெஷர் தான் அதிகமாகுது. என்னடா இப்படி இருக்குது, என்னடா சரியான ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சரே இல்லாமல் போட்டு அமுக்கி எடுக்கிறாங்கங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வருது. கோயிலுக்கு போயிட்டு வந்த ஃபீலுங்கிறதே இல்லை. இது பல பேருடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. உங்களுக்கு அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக சாட்டர்டே சண்டே கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அப்படிங்கிறது வருது. அந்த கூட்டம் வந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீளுது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம்லாம் வெயிட் பண்ணி வந்து தரிசனம் பார்த்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. இவ்வளோ கூட்டம் எங்கேருந்துப்பா வந்தது அப்படின்னு பார்த்தா பக்கத்து ஸ்டேட்லேருந்து படையெடுத்துட்டு வந்திருக்காங்க. அங்கே வரக்கூடிய மக்களில் அதிகமான பேர் தெலுங்கு பேசக்கூடிய மக்களாக இருக்காங்க, கன்னடம் பேசக்கூடிய மக்களாக இருக்காங்க. பூ விற்கிற கடையிலேருந்து ஹோட்டல் வரைக்கும் போனீங்கன்னா எல்லாருமே இப்போ தெலுங்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வர்ற கஸ்டமர்ஸ் அதிகமாக தெலுங்கு பேசக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால கஸ்டமர்ஸை கவர் பண்ணுறதுக்காக தெலுங்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஏதாவது ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எந்த ஊர் என்ன ஏதுன்னு கேட்போம். உங்களை பார்த்தாலே அவங்க தெலுங்கு தான் இருப்பாங்க, தெலுங்குல தான் ஃபஸ்ட்டு மாட்டலாடுவாங்க. நீங்கள் தான் வந்து இல்லை இல்லை நான் தமிழ் தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசணும். இப்படி பேச்சு வழக்கு தான் மாறி இருக்கான்னு பார்த்தா அதான் இல்லை. கோயிலில் இருக்கக்கூடிய சைன் போர்ட்ஸ்லேருந்து தெருவில் இருக்கக்கூடிய சைன் போர்ட்ஸ் வரைக்கும் எல்லாத்துலேயுமே தெலுங்குங்கிறதுல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கிலீஷு, தமிழ், அடுத்து தெலுங்கு அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஒரு சில இடங்களில் தமிழே இல்லை, இங்கிலீஷு தெலுங்கு மட்டும்தான் இருக்குது. என்னடா திருவண்ணாமலைக்கு வந்திருக்கோமா இல்லை ஆந்திரா தெலுங்கானா பார்டருக்கு வந்துட்டோமாங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் வந்து நமக்கு இருக்குது. திருவண்ணாமலைக்கும் ஆந்திரா பார்டருக்கும் கூட சம்மந்தம் இல்லை, எப்படா இவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வரலாற்றை கொஞ்சம் புரட்டி பார்த்தா தான் நமக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அப்படிங்கிறது சங்க காலத்தில் இருந்தே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊர். நன்செய் நன்னன் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி செஞ்ச ஒரு இடமா இந்த இடம் வந்து குறிப்பிடப்படுது. மலைபடுகடாம் அதை பற்றின முழுமையான தகவலை தருது. மலைபடுகடாம்ல நன்னன் கிட்ட உதவி பெற்ற ஒரு பாடர் வந்து அவனுடைய புகழையெல்லாம் பாடுற மாதிரியான ஒரு பாடலாக அது வரும். அந்த பாடலில் இந்த இடங்களை பற்றிய குறிப்புகள் நமக்கு கிடைக்கிது. இந்த நன்னனுடைய கோட்டை இருக்கக்கூடிய இடமும் அவன் கட்டிய கோயிலாக நம்பப்படக்கூடிய இடமும் இன்னைக்கு நாம் சொல்லக்கூடிய பர்வதமலை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் தான் அந்த பர்வதமலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த பர்வதமலையை நவீரமலை அப்படின்னு சங்கப்பாடல் வந்து குறிப்பிடுது. இன்றைக்கும் அந்த மலையில் ஒரு சிவனுக்கான கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஐயர்களே கிடையாது. போகக்கூடிய பக்தர்களே நேரடியாக கருவறைக்குள்ளே போய் சிவனை வந்து தொட்டு வழிபட்டு வெளியில் வரலாம். அதுக்கு பக்கத்தில் இடிபாடுகள் மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அது கோட்டையாக இருந்ததற்கான அடையாளங்களோடு இருக்குது. அதுதான் நன்னனுடைய கோட்டையாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நன்னனுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியாக தான் இந்த திருவண்ணாமலை, செஞ்சி மாதிரியான எல்லா பகுதியுமே உள்ளடக்கின இடமா இருந்திருக்கு. அப்படி இந்த நன்னனுடைய ஆட்சிக்குட்பட்ட மலையாக இந்த மலை இருந்திருக்கலாம். அது நன்னன் மலை அப்படிங்கிற பேரை கொண்டிருக்கலாம். அதுக்கப்புறமா அது அண்ணன் மலையாக மாறி இருக்கலாம், அப்புறம் அண்ணாமலையாக மாறி இருக்கலாம், அப்புறம் திருவண்ணாமலையாக மாறி இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இது அண்ணன் மலை அப்படி இருந்து தான் அண்ணாமலை அப்படின்னு மாறி இருக்கும். அண்ணன் அப்படின்னா நமக்கு மூத்தவன், மூதோன் அப்படிங்கிற அர்த்தம் வருது. ஸோ நன்னனை குறிக்கக்கூடிய விதமாக கூட இதுக்கு அண்ணன் மலைங்கிறது வந்திருக்கலாம்.
ஆனால் இதுக்கு சரியான பேர் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல. இந்த இடம் சோழர்களுக்குட்பட்ட சிற்றரசராக இருந்த மலவராயருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான கல்வெட்டு தடயங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து பாண்டியர்கள் ஒரு பல்லவ அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்திருக்கு. அப்புறம் நாயக்கர்கள் வந்து இந்த பகுதியை ஆட்சி செஞ்சுருக்காங்க. பிரெஞ்சுக்காரங்க இதோடைய கட்டுப்பாட்டை எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இது போயிருக்கு. பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இது நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இது தனியாக பிரிக்கப்பட்டு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டாக அது உருவாக்கப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் இந்த கோயிலுக்குள்ளே இருந்து கிடைத்த கல்வெட்டு ஆதாரங்கள் படி சோழர்களுடைய ஒவ்வொரு பீரியடில், அதாவது முதலாம் ராஜேந்திர சோழனுடைய காலகட்டத்தில் இருந்து குலோத்துங்க சோழன், வீரராஜேந்திர சோழன் அப்படிங்கிற மாதிரியான அரசர்களுடைய காலகட்டத்தில் இருந்த கல்வெட்டுகளுடைய படிகளை நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒவ்வொரு சோழ அரசர்களுடைய காலகட்டத்தில் இந்த பகுதிக்கு ஒவ்வொரு விதமான பெயர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. அதாவது முன்னோட்டு பெயர் அப்படிங்கிறது மாறி இருக்கு. அதோடைய பின்னோட்டு பெயருங்கிறது அப்படியே நிலை பெற்றிருக்கு. அதாவது பேக் சைட் செகண்ட் நேமுங்கிறது அப்படியே இருக்குது, ஃபர்ஸ்ட் நேம் மட்டும் மாற்றிருக்காங்க. அதன் அடிப்படையில் இதை முதல்ல மதுராந்தக வளநாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ராஜராஜ வளநாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெயங்கொண்ட சோழ மண்டலமாக இந்த பகுதி வந்து மாறி இருக்கு. இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட ஒரு தனி ஊராக அண்ணா நாடு அப்படின்னு இந்த இடம் அழைக்கப்பட்டிருக்கு. அந்த அண்ணா நாடுல இருந்த மலை அப்படிங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக இதுக்கு அண்ணாமலைங்கிற பேர் வந்திருக்கலாம். ஆனால் இந்த கல்வெட்டுகள் அண்ணா நாட்டு திருவண்ணாமலை அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது அண்ணா நாடு அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்திருக்கு. அந்த ஊருக்குள்ள திருவண்ணாமலை அப்படிங்கிற இந்த கோயில் இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலை அப்படிங்கிறதே ஊர் பேராகவும் கோயில் பேராகவும் நம்ம ஒன்றா எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தொன்று தொட்டு குறிப்பிடப்படக்கூடிய இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன, இந்த கோயிலுடைய வரலாறு என்ன? புராண ரீதியாக இந்த கோயிலுக்கு ஒரு கதை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. என்னென்னா, பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு வாட்டி சண்டை வந்துருச்சு. யார் பெரிய கடவுள், சக்தி வாய்ந்த கடவுள் அப்படிங்கிற சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேரும் பயங்கரமாக மோதிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. இதனால் பூமியில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கு பெரிய அளவுக்கான பாதிப்புங்கிறது வருது. உடனே தேவர்கள்லாம் போய் சிவன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அந்த சண்டையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி. சிவன் அதை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாராம், ஒரு பெரிய தீப்பிழம்பாக மாறி வந்து காட்சி அளிக்கிறாராம். அந்த தீப்பிழம்பாக இருக்கக்கூடிய சிவனுடைய முடியை யார், அதாவது தலைப்பகுதியை யார் பார்க்குறாங்களோ அவங்க தான் வந்து சக்தி வாய்ந்த கடவுள். இல்லை யார் முதல்ல கால் பகுதியை பார்க்குறாங்களோ அவங்க தான் சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு விஷ்ணுவும் பிரம்மனும் முடிவு பண்ணுறாங்க. விஷ்ணு என்ன பண்ணுறாரு, வராக அவதாரம், அதாவது பன்றியாக உருமாறி கீழ் நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது கால் பகுதியை தேடி பயணிக்க ஆரம்பிக்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு, பிரம்மன் அன்னமாக மாறி அவர் மேல் நோக்கி பறக்க ஆரம்பிக்கிறார். பயங்கரமாக பறந்துட்டு போகிறார். ஆனால் விஷ்ணு வந்து எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியும் காலை பார்க்கவே முடியல, அவ்வளோ பெரிய சக்தியாக சிவன் இருக்காரு அப்படின்னு தோல்வியை ஒத்துக்கிட்டு மறுபடியும் வந்த இடத்துக்கே வந்து சேர்றார். ஆனால் பிரம்மன் மேலே எவ்வளோ தூரம் பறந்தாலும் அவரால் வந்து தலையை பார்க்க முடியல. இனிமே பார்க்குறது சிரமம் அப்படின்னு அவர் டயர்டாகக்கூடிய சமயத்தில் ஒரு தாளம்பூ வந்து மேலே இருந்து அப்படி பறந்து வந்திருக்கு கீழே அப்படி வேகமாக. அந்த தாளம்பூவை பிடிச்சி மேலே எங்கேருந்து வந்தானா, நானும் மேலேருந்து வரேன், உன்னாலலாம் கண்டிப்பாக போக முடியாது அப்படின்னு அந்த தாளம்பூ வந்து பதில் சொல்கிறேன். சரி சரி நான் தலையை பார்த்துட்டேன்னு சொல்லி நீ பொய் சொல்லு, விஷ்ணு நம்பிடுவாப்புல, நீ என்ன கேட்டாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி லஞ்சம் கொடுத்து தாளம்பூவை கரெக்ட் பண்ணுறாரு பிரம்மன். சொன்ன மாதிரியே வந்த இடத்துக்கு வந்து நான் தலையை பார்த்துட்டேன் அப்படின்னு பிரம்மன் சொல்ல, ஆமாம் இவர் பார்த்துட்டாரு அப்படின்னு தாளம்பூவும் பொய் சாட்சி சொல்ல விஷ்ணுக்கு ஒரே ஷாக்கு. அப்போ என்ன பண்ணுறாரு சிவன், அந்த ஒளி பிளம்புலேருந்து வெளியில் வந்து பிரம்மனும் தாளம்பூவும் பொய் சொல்லிட்டாங்க, அதனால் பிரம்மனுக்கு பூமியில் கோயிலே இருக்காது அப்படின்னு சபிக்கிறார். தாளம்பூவும் சிவனுக்கு ஏற்ற ஒரு பூவே கிடையாது அப்படின்னு சொல்லி அதையும் வந்து நிராகரிக்கிறார். உண்மையாக இருந்ததுனால விஷ்ணு நீதாயா வந்து சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் விட நான் தான் ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு இது மூலமாக நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். தேவர்கள்லாம் வந்து உச்சி குளிர்ந்து போகிறாங்க. சிவன்கிட்ட வந்து இதை நீங்கள் செஞ்சதுக்கு அடையாளமாக இங்கே நீங்கள் எழுந்தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். உடனே அவர் அதை ஏற்றுக்கிட்டு அங்கேயே ஒரு குட்டி மலையாக மாறுறார். அந்த மலை தான் திருவண்ணாமலை. அங்கேயே ஒரு லிங்கமாகவும் அவர் உதயமாகிறாரு. அதுதான் இப்போ கோயிலாக எழும்பப்பட்டிருக்கு அப்படிங்கிறது புராண கதை. இப்போவும் தீப்பிழம்பா அவர் தோன்றினார் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக தான் கார்த்திகை தீபத்தப்போ ஜோதியை வந்து கொளுத்துறது வழக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரீசன் இருக்கான்னு கேட்பீங்க. இருக்குது. அதை வேற ஒரு நாளைக்கு வேற ஒரு டாப்பிக்கில் நான் சொல்கிறேன், இப்போ அதை சொல்ல மாட்டேன். இப்போது திருவண்ணாமலையுடைய புராண கதை இது. ஆக்சுவலாக இதோடைய வரலாற்று கதைங்கிறது என்ன, அங்கிறது நம்ம ஆரம்பிக்கணும் இல்லையா? திருவண்ணாமலையை இப்போ இருக்கிற மாதிரியான கோயிலாக கட்டி எழுப்புனது யார்? ராஜராஜ சோழன் கட்டி எழுப்புனது தஞ்சை பெரிய கோயில். அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கட்டி எழுப்புனது கங்கை கொண்ட சோழபுரம். இப்படியெல்லாம் நம்மளால் அடையாளப்படுத்த முடியுது இல்லையா? திருவண்ணாமலை கோயிலை அப்படி யார் கட்டுனா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அந்த கேள்விக்கு பல அரசர்கள் கட்டின கோயில் இது அப்படின்னு தான் பதில் சொல்லணும். ஏன்னா இந்த கோயிலில் 9ஆம் நூற்றாண்டுக்கு முந்தைய கல்வெட்டு அப்படிங்கிறதே கிடைக்கல, அதுக்கு பிந்தைய கல்வெட்டு அப்படிங்கிறது தான் கிடைக்கிது. அதுலேயும் ரொம்ப பழமையான கல்வெட்டுகள்னு கருதக்கூடிய கல்வெட்டுகள்ங்கிறது கருவறைக்குள்ளே தான் கிடைக்கிது. அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய கல்வெட்டுங்கிறது முதல் பிரகாரத்து சுவர்களில் கிடைக்கிது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிளி கோபுரம், வல்லாள கோபுரம், கிழக்கு சந்நிதி பெரிய கோபுரம், மேற்கு புறமுள்ள பேய் கோபுரம், இந்த மாதிரியான கோபுரங்கள்லேருந்து நமக்கு கல்வெட்டுகள் அப்படிங்கிறது கிடைக்கிது, ஒவ்வொரு காலகட்டத்தை சார்ந்த கல்வெட்டுகள். ஸோ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, முதல்ல ஒரு குட்டி கருவறை கொண்ட ஒரு கோயிலாக அது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு அரசர்களுடைய காலகட்டத்தில் இந்த கோயில் வந்து விஸ்தரிக்கப்பட்டிருக்கு. அப்படி விஸ்தரிக்கப்பட்டப்போ அந்தந்த இடங்களில் அந்தந்த அரசர்கள் அவங்களுக்கான பதிவுகளை வந்து பதிவு செய்கிறாங்க. அப்போ இருந்த மக்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பல நூற்றாண்டுகளாக இந்த கோயில் வந்து கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, 9ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்வெட்டு தான் நமக்கு கிடைக்கிது. ஆனால் 7ஆம் நூற்றாண்டை சார்ந்த திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இதை பாடியிருக்காங்கங்கிற குறிப்பு கிடைக்கிது. அப்படின்னும் போது இது கற்றளி கோயிலாக, அதாவது கல்லால் கட்டி எழுப்பப்பட்ட கோயிலாக இருக்கிறதுக்கு முன்னாடி இது வெறும் மண்ணாலேயோ இல்லை மரத்தாலேயோ உருவாக்கப்பட்ட ஒரு கோயிலாக இருந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதுலேயும் சேக்கிழாருடைய பெரிய புராணத்துடைய குறிப்புகளை கொஞ்சம் கூர்ந்து கவனித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ கோயில் இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த கோயில் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதுக்கு பதிலாக திருவண்ணாமலையுடைய உச்சியில் இந்த கோயிலுங்கிறது இருந்திருக்கும். அதுக்கப்புறமா இது இப்போ இருக்கக்கூடிய இடத்துல இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். இப்படி எழுதப்பட்டிருக்கக்கூடிய கல்வெட்டுகளில் பல குறிப்புகள் இருக்குது. கோயிலுக்கு எத்தனை பேர் தானம் வழங்கினாங்க, என்ன மாதிரியான தானங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதே மாதிரி தேவரடியார்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, என்ன மாதிரியான சடங்குகள்லாம் செய்யப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான குறிப்புகள் எல்லாமே இதில் இருக்குது. அதில் முக்கியமாக அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறது என்னென்னா, இந்த கார்த்திகை தீப திருவிழா தான். ரொம்ப விமர்சையாக இப்போ எப்படி கொண்டாடப்படுதோ அதே மாதிரி முதலாம் ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் இருந்தே இந்த திருவிழா அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு தொன்று தொட்டு நாம் அந்த திருவிழாவை தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். அதே மாதிரி இந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய முருகன் சன்னதி ஆகட்டும், மற்ற சன்னதிகளாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கோயில்கள்லாம் கூட ரொம்ப பிற்காலத்தில் ஒவ்வொரு கோயிலாக கட்டி எழுப்பப்பட்டிருக்கு. இப்படி இந்த கோயிலை கட்டி எழுப்புறதுக்கு பல பேர் வந்து ரொம்ப முக்கியமான பங்களிப்பை வந்து செஞ்சுருக்காங்க. குறிப்பாக நாட்டுப்புற நகரத்தார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய செட்டியார் கம்யூனிட்டியை சார்ந்தவங்க பெரிய அளவுக்கான பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கும் இந்த கோயில் தர்மகர்த்தாக்களில் ஒருத்தர் கண்டிப்பாக நாட்டுப்புற நகரத்தாராக இருக்கணும் அப்படிங்கிறது விதியாக இருக்கிற அளவுக்கு அவங்களுடைய பங்களிப்புங்கிறது இந்த கோயிலில் முக்கியமான ஒன்றா இருந்திருக்கு. அதை தாண்டி ஒவ்வொரு அரசர்களுடைய காலகட்டத்தில் பெரிய அளவுக்கான பங்களிப்புங்கிறது செய்யப்பட்டிருக்கு. ராஜேந்திர சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் இருந்து சோழர்கள் பெரிய அளவுக்கான பங்களிப்பை இந்த கோயிலுக்கு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறமா கோப்பெருஞ்சிங்கன் அப்படிங்கிற ஒரு பல்லவ அரசன் தலையெடுக்கிறான். அவனுமே இந்த கோயிலுக்கு பெரிய அளவுக்கான பங்களிப்பு அப்படிங்கிறத செய்கிறான். அதுக்கப்புறமா ஹொய்சால அரசராக இருந்த வீரவல்லாளன்கிறவர் வந்து இங்கே கோயிலுக்கு பெரிய அளவுக்கான பங்களிப்பை செஞ்சுருக்காரு. இங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு ரொம்ப பக்தி உள்ளவராக இருந்திருக்கார். அதனால தான் அவருடைய பேரில் கூட ஒரு மலை வளம் அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை வந்து இந்த கோயிலில் வந்து நடத்தப்படுது. அதுக்கப்புறமா யார் இந்த கோயிலுக்கான பெரிய நன்கொடைகளை செய்கிறாரு அப்படின்னு பார்த்தா, விஜயநகர பேரரசில் வல்லரசராக இருந்த கிருஷ்ணதேவராயர் வந்து பெரிய அளவுக்கான பங்களிப்பை செய்கிறார். இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபமாகட்டும், அதே மாதிரி இந்த கோயிலுடைய குளமாகட்டும், இதெல்லாம் கட்டி எழுப்புனவர் வந்து கிருஷ்ணதேவராயர் தான். அதுக்கப்புறமா ஆட்சி மாற்றங்கள்லாம் நடந்து பிரிட்டிஷுடைய பீரியட் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்படி தொடர்ந்து பல நூற்றாண்டுகளாக பல அரசர்கள், பல நன்கொடையாளர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து செப்பனிட்டு செப்பனிட்டு இந்த கோயிலை வந்து இவ்வளோ பெருசாக உருவாக்கியிருக்காங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட 25 ஏக்கர் பரப்பளவில் இந்த கோயில் அப்படிங்கிறது இருக்குது. இந்த கோயிலும் தாண்டி இந்த மலைங்கிறது ரொம்ப முக்கியமான பங்களிப்பாக இருக்குது. இந்த மலையை சுற்றி வர்றதுங்கிறதே ஒரு முக்கியமான வேண்டுதலாக மாறி இருக்குது. சித்தர்கள் அதிகமான பேர் இருந்த இடம் அப்படிங்கிற நம்பிக்கைங்கிறது இருக்குது. நிறைய மடங்கள், சத்திரங்கள் இந்த மலையை சுற்றி உருவாக்கப்பட்டிருக்கு. நிறைய அன்னதானங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. 7 கால பூஜை அப்படிங்கிறது இந்த கோயிலில் நடக்குது. இப்படி பல சிறப்புகள் இந்த கோயிலுக்கு வந்து அதுக்கப்புறமா உருவாயிடுச்சு. இப்படி தமிழர்கள் வழிபடக்கூடிய இடமா தொன்று தொட்டு வரக்கூடிய இந்த திருவண்ணாமலை அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக தெலுங்கு மக்கள் படையெடுக்கக்கூடிய இடமா மாறிடுச்சு.
எப்படி இது மாறிச்சு? அதுக்கான காரணம் என்ன? தெலுங்கு மக்கள் திருவண்ணாமலைக்கு வர்றது இது புதுசு கிடையாது. அடிக்கடி திருவண்ணாமலைக்கு வரக்கூடிய தெலுங்கு பக்தர்கள் இருக்காங்க. மேல்மருவத்தூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு தெலுங்குல பேசக்கூடிய மக்கள் வந்து வழிபடக்கூடிய வழக்கங்கிறது இருக்குது. அப்படி வரும்போது ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப் பிளான் மாதிரி வருவாங்க. மற்ற கோயில்களையும் தரிசிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பிளானாக இருக்கும். அதில் திருவண்ணாமலையும் இருக்கும். ஏன்னா போகிற வழியில் இருக்குது, ரிட்டர்ன் ஆகும்போது அப்படியே பார்த்துட்டு போகலான் இருக்கும். இல்லை அங்கேருந்து திருச்செந்தூருக்கு போவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவாங்க. இப்படி கோயிலுக்கு போயிட்டு அவங்க ஊருக்கு போகிறதுங்கிறது வழக்கமாக இருக்கும். இது அப்பப்போ வந்துட்டு போகிறதா இருக்கும். அந்தளவுக்கு பெரிய எண்ணிக்கையில் இருக்காது. ஆனால் இன்றைக்கி முழுக்க முழுக்க தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் படையெடுக்கக்கூடிய ஒரு இடமாவே திருவண்ணாமலை மாறிடுச்சு. அதுக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு ஒரே ஒருத்தரை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமான பேர் கை காட்டுறாங்க. அவருடைய பேர் பிரம்மஸ்ரீ சகந்தி கோட்டேஸ்வர ராவ். இவர் யாருன்னா, இவர் வந்து ஒரு சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர். நம்ம ஊரில் நம்ம நாட்டில் நம்ம அதிகமாக விரும்பக்கூடிய சுகி சிவம் அவர்கள் இருக்கார் இல்லையா, அதே மாதிரியான ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர் இவர். இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையை பற்றி பேச ஆரம்பிக்கிறார். திருவண்ணாமலை ரொம்ப அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வந்து தெலுங்கு மக்கள் அதிகமாக போகணும். திருப்பதியை விட நீங்கள் திருவண்ணாமலைக்கு போகிறது தான் அதிகமான அளவுக்கு புண்ணியம் தரும். இது எல்லாத்தையும் விட உச்சத்துக்கு போய் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார் தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு மக்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ண ஆரம்பித்தார். இப்படி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லைங்க, ஏகப்பட்ட முறை பேசியிருக்கார். யூடியூப்பில் தட்டினீங்க அப்படின்னா 88 வீடியோக்களுக்கு மேலே 20 மணி நேரங்களுக்கும் மேலே திருவண்ணாமலை பற்றி மட்டுமே அவர் பேசின உரைகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த உரைகளில் அவர் தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய வாதம்ங்கிறது இதுதான். ரமண மகரிஷியை போற்றி பேசி, அதே மாதிரி மற்ற சிவாச்சாரியார்களை பற்றியும் போற்றி பேசி, அதன் மூலமாக திருவண்ணாமலைக்கும் தெலுங்கு மக்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படிங்கிறத பதிவு செய்யக்கூடிய விதமாக தான் இவருடைய உரை அப்படிங்கிறது இருக்குது. இவர் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் மத்தியில் சாதாரணமான ஒருத்தர் கிடையாது, ரொம்ப செல்வாக்கு மிக்க ஒருவர். பொதுவாகவே தெலுங்கு பேசக்கூடிய மக்களும் கன்னடம் பேசக்கூடிய மக்களும் ஆன்மீகத்தில் ரொம்ப ஆழமாக இருக்கிறவங்க. அதனால் இந்த மாதிரியான உரை நிகழ்த்துபவர்களை ரொம்ப கூர்ந்து கவனிப்பாங்க. இவர் தொடர்ந்து இப்படி பேச பேச திருவண்ணாமலை பற்றிய ஆர்வம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. அதை தேடி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. ப்ளஸ் ஸ்பிரிச்சுவல் வீலாகஸ் மாதிரியான வீலாகஸும் சரி, நார்மல் வீலாகஸும் சரி, திருவண்ணாமலைக்கு கிளம்பி வந்து இதுதான் அவர் சொன்ன கோயில், இதுதான் அந்த கோயில், எப்படி இருக்குது பாருங்கள், நான் போயிட்டு வந்து வேறு லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பேச பேச திருவண்ணாமலை பற்றி தெலுங்கு மக்களுக்கு பெரிய ஈர்ப்புங்கிறது ஏற்பட ஆரம்பித்து எல்லாருமே படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு முறை நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுமுறை தானாகவே உங்கள் கால் அங்கே தேடி போகிறதுக்கான வேலையை செய்யும். அண்ணாமலையாருடைய ஈர்ப்புங்கிறது அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. அதுதான் தெலுங்கு மக்களுக்கும் நடந்திருக்கும். எல்லாருமே கிளம்பி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் வர்றது நல்ல விஷயம் தானே, அது எதுக்கு ஒரு குறையாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக பக்தர்கள் வர்றதில் வந்து எந்த விதமான குறையும் கிடையாது. பல மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கோ இல்லை மற்ற கோயில்களுக்கோ வந்து தரிசிச்சுட்டு வேண்டிட்டு போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ஏன்னா பக்தி வளர்றதோட பொருளாதாரமும் அந்த பகுதியில் வளரும். திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் அதிகமாக வர்றதுனாலேயே வருஷத்துக்கு 3 கோடி ரூபாய்க்கும் மேலே அதிகமான அளவுக்கு வருமானம்ங்கிறது கார்ப்பரேஷனுக்கு மட்டுமே கிடைக்குது அப்படின்னு ஒரு ஸ்டாட்ஸ் சொல்லுது. அப்போ எந்த அளவுக்கு எக்கனாமிங்கிறது பூம் ஆகும்னு பாருங்கள். ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வளரும், ஃபுட் இண்டஸ்ட்ரி வளரும், டாக்ஸி இண்டஸ்ட்ரி வளரும், கோயிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும், அதை சார்ந்து இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறும், இதெல்லாம் இருக்குது. ஆனால் அது எந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறதான் கேள்விக்குறி. திருவண்ணாமலை இவ்வளோ பெரிய க்ரௌடை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கான ஒரு சிட்டியாக இல்லை, அதை அப்படி டெவலப் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது சுத்தமாக இல்லாதால் பெரிய அளவுக்கான நெருக்கடி அப்படிங்கிறது ஏற்படுது. இன்றைக்கி ஹோட்டல்ஸ் எல்லாம் நிரம்பி வழிஞ்சு என்ன நடக்குது அப்படின்னா, திருவண்ணாமலையில் சொந்தமாக வீடு வச்சுருக்கிறவங்க மொட்டை மாடியில் ஒரு சின்னதாக ஷெட்டை போட்டு வந்து தங்கிக்கங்க, தங்கிட்டு வாடகை கொடுத்துட்டு கிளம்புங்க அப்படின்னு ஒரு நாள் வாடகைக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வீட்டு வாடகையுடைய விலைவாசிங்கிறது எங்கேயோ போயிடுச்சு. திருவண்ணாமலையிலே இருக்கிறவங்களுக்கு, சொந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கு அவங்க பட்ஜெட்டில் வீடு கிடைக்கிறதுங்கிறதே பெரிய குதிரை கொம்பாக மாறிடுச்சு. அதே மாதிரி போக்குவரத்து நெரிசலுங்கிறது பெரிய அளவுக்கு இருக்குது. இட நெருக்கடி பத்தாமல் திண்டாட ஆரம்பிச்சிருக்கு திருவண்ணாமலை. நீங்கள் இன்றைக்கி கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் கார் உள்ளே விட மாட்டாங்க, எங்கேயாவது போய் நிறுத்திட்டு நீங்கள் வாங்கன்னுவாங்க. ஸோ ப்ராப்பரான பிளானிங் இல்லை. எங்கேயாவது போய் நிறுத்தினா எங்கே போய் நிறுத்துறது, எங்கே போய் நிறுத்தணும், எப்படி வரணும், எங்கே தங்கணும், எந்த விதமான ஒரு செட்டப்புமே இல்லாமல் நாமளாக முடிவெடுத்து நாமளாக பண்ணணும்னு அது பாட்டுக்கு இயங்கும், நாம் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லைங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் தான் இப்போ இருக்குது. ஆனால் இந்த முக்கியமான நாள்லாம் இருக்குல்ல, சிவராத்திரி இல்லைன்னா வந்து கார்த்திகை தீபம் நாள், இந்த மாதிரியான நாளில் வந்து ப்ராப்பராக பிளானிங் வந்து நடக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய கூட்டத்தை பார்த்தா வாரா வாரம் அந்த மாதிரியான ஒரு பிளானிங்குங்கிறது தேவைப்படுது. ஆனால் அதுக்கு திருவண்ணாமலை இன்றைக்குமே தயாராக இல்லை அப்படிங்கிறதா பிரச்சனை. இதை தாண்டி முக்கியமாக இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது என்னென்னா, கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போகிறதுங்கிறது வேற. ஆனால் கோயிலையே டேக் ஓவர் பண்ணி அந்த ஊரையே டேக் ஓவர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனையாக உருமாறுது. இன்றைக்கி தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அதிகமாக வந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால தமிழே போர்டில் தெரியல, வெறும் தெலுங்கும் இங்கிலீஷும் மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு இங்கிலீஷ் இருக்காது, தெலுங்கு மட்டும்தான் இருக்கும். பல இடங்களை வந்து தெலுங்கர்கள் வாங்குறாங்க, இது பெரிய பிரச்சனையாக மாறும்னு ஒரு சாமியார் வந்து பேட்டி கொடுத்தாரு. அவருக்கு பெரிய பிரச்சனையாக மாறுச்சுங்கிற மாதிரிலாம் நியூஸ் அதுக்கப்புறமா வந்துச்சு. இப்படி இடம் வாங்குறது உண்மையாக இல்லையா அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியல. ஒருவேளை உண்மையாக இருந்தால் அது கொஞ்சம் நம்ம சீரியஸாக அட்ரஸ் பண்ணுற விஷயமா இருக்குது. ஏன்னா தமிழர்களுக்கு சொந்தமான பல நிலப்பரப்புங்கிறத இழந்த ஒரு சமூகம், அதனால் இந்த இடமும் போயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க. ஆனால் தமிழர்கள் வந்து பக்தர்களை வரவேற்க மாட்டேங்கிறாங்க, இது எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தை வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. அதையும் படித்தேன். அதை தாண்டி ஒரு ப்ராப்பர் டிசிப்ளின் அப்படிங்கிறது இல்லாமல் போகக்கூடிய சூழலுங்கிறது உருவாக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம திருப்பதிக்கு போகிறோம், திருப்பதியில் ஒரு ப்ராப்பரான ஒரு டிசிப்ளின் இருக்கும், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தோடு இருப்போம். அவங்களும் அதிகமாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இன்னொரு மாநிலத்துக்குள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய கோயிலை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு வரும்போது அதை சரியாக அவங்க ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. நிறைய அத்துமீறல்கள்ங்கிறது தொடர்ந்து நடக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஆந்திராவிலிருந்து வந்த ஒரு பக்தர் வந்து நாய்க்குட்டியை வந்து துணியில் சுற்றி குழந்தை மாதிரி தூக்கிட்டு போனார் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையாக மாறுச்சு. அதே மாதிரி வந்து க்யூவை சரியாக ஃபாலோ பண்ணாமல் அதை மீறி போகிறது, அதே மாதிரி இன்னும் போட்டு அழுத்தி தள்ளுறதுங்கிற மாதிரியான சிக்கல் உருவாகுது. நிறைய டைம் வந்து க்யூவில் நின்று நகர முடியாமல் ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த க்யூவிலேருந்து வெளியில் வந்து வெளியிலேருந்து கோயிலை தரிசிச்சுட்டு கிளம்பி போன சம்பவங்கள்லாம் நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கு. எந்த ஒரு மாநிலத்திலையும் அந்த மாநிலத்துக்கு சொந்தமான ஒரு வழிபாட்டு தலமோ இல்லை ஏதாவது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அதிகமாக மற்ற மாநில மக்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய புரிதலுக்கு அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு ஏற்ற மாதிரியான செட்டப்புங்கிறது இருக்கும். ஆனால் அதே சமயத்தை அந்த சொந்த மாநிலத்துடைய ஒரு சாரம்ங்கிறது எப்பவும் அதில் உயிர்ப்போடு இருக்கும். திருவண்ணாமலை அதை இழந்து கொண்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் கவலையும் தமிழர்களுக்கு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் தொடர்ந்து இதை பற்றின ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி அச்சப்பட தேவையில்லை, அப்படி ஒரு சூழல் இல்லைங்கிறத உறுதி செய்யக்கூடிய விதமாக தொடர் நடவடிக்கைகள் அப்படிங்கிறது எடுக்கப்படணும். ஏன்னா இதை விட முக்கியமானது என்னென்னா, கட்டுக்கடங்காத கூட்டம்ங்கிறது திருவண்ணாமலைக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதை சரியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறத சீக்கிரமாக உருவாக்கலை அப்படின்னா பெரிய அளவுக்கான ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதை நடக்காமல் இருக்கிறதுக்கு இப்போவே முன்னெச்சரிக்கையாக அதற்கான பக்காவான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சீக்கிரமாக உருவாக்கணும் தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது, திருவண்ணாமலையுடைய பக்தர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அது சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு காத்திருப்போம். சரி, ஓகே பிக் பஸ், திருவண்ணாமலையுடைய வரலாறும் திருவண்ணாமலை கோயிலுடைய வரலாறும் ஏன் அதிகமாக கூட்டம் வராங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா மறந்துடாமல் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.